அழகான ஆண்டவா அழகான பழனிமலை ஆண்டவா உன்னை அணுதினமும் பாட வந்தேன் வேளவா அழகான பழனி மலையாண்டவா உன்னை அணுதினமும் பாட வந்தேன் வேளவா வள்ளிமையில் நாதனே வாவடி வேலனே வள்ளிமையில் நாதனே வாவடி வேலனே வர வேண்டும் மயில் முருகையனே முருகா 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 அழகான பழனி மலையாண்டவா உன்னை பாட வந்தேன் மலையாண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா வெள்ளத்திரு நீரும் பெற்றி வடி வேலும் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளை தீரே நீரும் வெற்றி வடிவேலும் முள்ளத்தில் உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே வெள்ளை தீரே நீரும் வெற்றி வடிவேலு உள்ளத்தில் தோன்றுமே வெள்ளி மயிலேறி வேலன் வருவதை நெஞ்சம் காணுமே என யாழ் மாண்டவனே எழில் வேலவா மாண்டவனே வேலவா இனி என்னும் முனை பாட அருள்வாயையா இனி என்னும் முனைப்பாட அருள்வாயையா முருகா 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 அழகான பழனி மலையாண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா அழகான பழனி மலையாண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய் தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய் தீயதெல்லாம் உடன் தீர்ந்து கருகிட திருவருள் புரிவாய் உன வேற தெய்வம் கந்தையா புனையறி வேறில்லை தெய்வம் கந்தையா உலகாளும் மாண்டவனே நீதானையா உலகாலும் மாண்டவனே நீதானையா முருகா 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 அழகான பழனி மலையாண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேளவா அழகான பழனி மலை உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா வள்ளிமையில் நாதனே பாவடி வேலனே வள்ளிமயில் நாதனே பாபடி வேலனே வர வேண்டும் மயில் வீது முருகையனே முருகா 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 முருகா